ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு ஜாதகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்று கண்டியில இருந்து ஒன்லைன்ல தன்னுடைய மகளுக்கு திருமணம் நடக்குமா, வெளிநாட்டுல நடக்குமா, உள்நாட்டிலையா, வார மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர், கல்யாணம் சம்பந்தப்பட்ட கேள்விதான் கேட்டவர் டோட்டலா எல்லாமே. அந்த ஜாதகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஆஹ் பொம்பளை பிள்ளைங்க ஜாதகம், அதனால ஆண்டு மாசம் தேதி வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். சார்ட் வந்து ஸ்கிரீன்ல வருது, பார்த்துக்கொள்ளுங்க. இந்த சார்ட் இதுதான். அதாவது ஜாதக கட்டம், மீன லக்னம், ரெண்டுல குருவும் சனியும், மூன்றுல சந்திரன், அஞ்சுல ராகு, எட்டுல சுக்கிரன், ஒன்பதுல ஏழாம் அதிபதி புதன், பத்துல சூரியன், பதினொன்றுல பதினொன்றுல செவ்வாயும் கேதுவும். சரிதானே? இதுதான் ஜாதகம். அதாவது மீன லக்னம், ரிஷப ராசி, ரிஷபத்துல சந்திரன் உச்சம், மூன்றாம் வீட்டுல சந்திரன் உச்சமாகிறார், ரிஷபராசி. ரெண்டுல சனி நீச்சம், கூடவே குருவும் இருக்கிறார். அஞ்சுல ராகு, கடகத்துல ராகு, எட்டுல சுக்கிரன், ஒன்பதுல புதன், பத்துல சூரியன் திக்பலம், பதினொன்றுல செவ்வாயும் கேதுவும், பதினொன்றுல செவ்வாய் மகரத்துல உச்சம். சரிதானே? இதுதான் ஜாதகம். திருமணம் நடக்குமா நடக்காதா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், மாப்பிள்ளை எப்ப வெளிநாட்டுல இருந்து வெளிநாடா உள்நாடா, மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர், சரிதானே? இவ்வளவுதான் கேள்வி. அதாவது ஆஹ் வெளிநாட்டுல நல்லபடியா போய் திருமணம் நடக்கணும்னு சொன்னா எட்டு பன்னெண்டாம் இடங்கள் பரிபூர்ண சுபத்துவமா இருக்கணும். இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். வெளி மாவட்டத்துல வெளி மாநிலத்துல கொஞ்சம் வெளியூர்ல போய் திருமணம் செய்யற அமைப்பு தானே தவிர பன்னெண்டாம் இடம் பரிபூர்ண நேரடியான சுபத்துவங்கள் எதுவுமே கிடைக்கல பன்னெண்டாம் இடத்துக்கு. அதனால தூர தேசத்துலதான், வெளிநாட்டுல போய் செட்டில் ஆவான்னு சொல்ல முடியாது. வெளி மாநிலத்துல, வெளி மாவட்டத்துல, வெளி ஊர்ல போய் செட்டில் ஆகக்கூடிய ஜாதகம். சரிதானே? கொஞ்சம் பிறந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல போய் செட்டில் ஆகக்கூடிய ஜாதகம். சரி, முதல்ல இந்த ஜாதகத்தை வெளிப்படை சும்மா நார்மலா பார்த்த உடனே சுக்கிரன் சனி, நீச்ச சனியின் பார்வையில சுக்கிரன் இருக்குது, குடும்ப வீட்டுல நீச்ச சனி இருக்குது, ரெண்டாம் வீடு கட்டு போச்சு, ஆஹ் எட்டாம், அதாவது நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச சனியின் பார்வையில இருக்குது. அப்ப திருமணம் லேட் ஆகும், திருமணம் நடக்காதுன்றது என்பது மாதிரியான கேள்விகள் தான் வரும் இந்த ஜாதகத்தை பார்த்த உடனேயே. ஆனா அப்படி இல்லை, வெளிப்படையா பார்க்கும் போதுதான் அப்படி இருக்குதே தவிர இந்த ஜாதகத்துக்கு நல்ல திருமணம், நல்ல வாழ்க்கை, நல்ல கணவன் எப்படின்னு சொன்னா ரெண்டாம் இடத்துல சனி குடும்ப வீட்டுல நீச்சமா இருக்கிறார், உண்மைதான். ஆனா ஒரே நேரத்துல குருவோடையும் சேர்ந்து சுக்கிரனோட பார்வையிலையும் முறையான நீச்ச பங்கத்தை அடைஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, வீடு கொடுத்த செவ்வாயுமே உச்சம். உச்சனுடைய வீட்டுல குரு சுக்கிர தொடர்புகளோட அட்டகாசமா சுபத்துவமா இருக்கிறார். இந்த சனி கெடுதல் செய்யாது, சரிதானே? சரி, அது மட்டும் இல்ல, இப்ப களத்திரகாரகன், அதாவது களத்திரகாரகன் நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை சுகத்தை கொடுக்கக்கூடிய இல்லற சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச சனியின் பார்வையில இருந்து கெட்டு போற மாதிரி தெரியுது. குருவோட சேர்ந்து உச்சனுடைய வீட்டுல சுக்கிரனுடைய பார்வையை பெற்ற சுபத்துவமான சனிதான் இந்த சுக்கிரனை பார்க்கிறார். அதனால இந்த சுக்கிரனை கெடுக்க முடியாது. அதே நேரத்துல பௌர்ணமிக்கு நிகரான ஒளி நிறைந்த சந்திரனோட அதியோகத்துல இருக்குது இந்த சுக்கிரன். சுக்கிரன் கெட்டே போகல. இப்ப இந்த ஜாதகத்துக்கு ராகு திசையில சுக்கிர புத்தி நடக்குது. நிச்சயம், அதாவது ராகு வந்து கடகத்துல இருக்கிறார். ஆமேடம் மிருதுசுரா நண்டு கன்னி இந்த ஐந்திடத்தில் கருநாகம் அமைமாயின் பூமேடை மேல் துயிலும் ராஜயோகம். சரிதானே? அதாவது மேசம் ரிஷபம், ஆஹ் அதாவது மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம், இந்த அஞ்சு இடத்துல ராகு இருந்துச்சுன்னு சொன்னா அடிப்படையா நல்லது செய்ய போகுதுன்னு அர்த்தம். உச்சனுடைய வீட்டுல ராகு இருந்தா இன்னும் கூடுதலா நன்மை செய்ய போகுதுன்னு அர்த்தம். சரிதானே? இந்த ராகு அஞ்சாம் இடத்துல கடகத்துல வீடு கொடுத்த சந்திரன் உச்சம் மட்டும் இல்ல, பௌர்ணமிக்கு நிகரான ஒளி நிறைந்த சந்திரன். அது மட்டும் இல்ல, கடக ராகு நிச்சயமா ராகு திசை நல்லதான் செய்ய போகுது. ராகு திசையில சுக்கிர புத்தி நடக்குது. களத்திரகாரகனுடைய புத்தி நிச்சயமா திருமணம் நடக்கும். என்ன காரணம்னு சொன்னா அந்த சுக்கிரன் கெட்டு போக இல்லை. அது மட்டும் இல்ல, சுக்கிர புத்தியில எப்ப நடக்கும்? சந்திர அந்தரத்துல நடக்கும். அதாவது திருமணம் நடக்கும் போது மூன்று ஏழு பதினொன்று தொடர்பு வரணும். சரிதானே? மூன்றாம் இடத்துல ஒளி நிறைந்த சந்திரனாகி உச்சமடைஞ்சிருக்கிற சந்திர புத்தியில நடக்கும். சரிதானே? அதாவது இப்ப ராகு திசை தான் நடக்குது, இப்ப ரா சுக்கிர புத்தி தான் நடக்குது. சந்திர அந்தரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பத்தாம் மாதம் பத்தாம் மாதம் வந்துடும். பத்தாம் மாதம் சந்திர அந்தரம் வரும்போது, அதாவது குருவுமே ரிஷபத்துல இருக்கு, கோச்சாரத்துல கோச்சாரத்துல குருவுமே ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகி ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல குரு இருப்பார். அட்டகாசமா சொன்ன மாதிரி நல்ல கல்யாணம் நடக்கும், நல்ல திருமணம் நடக்கும். சரிதானே? வார மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்னு பார்ப்போம். அதாவது மாப்பிள்ளையை குறிக்கக்கூடிய, அதாவது கணவனை குறிக்க குறிக்கக்கூடிய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடம் ஏழாம் இடம். அப்ப ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். மீன லக்னத்துக்கு ஏழாம் இடம் கன்னி, அதுக்கு அதிபதி புதன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டுல இல்லாம ஒன்பதாம் இடத்துல திரிகோணத்துல ஏறி நிற்கிறார். தனித்த புதனா அட்டகாசமா இருக்கிறார். அது மட்டும் இல்ல, சந்திரனுடைய பார்வையை வாங்கி இருக்கிறார். அதாவது ஆஹ் பௌர்ணமிக்கு நிகரான உச்ச சந்திரனுடைய பார்வையில இந்த புதன் நிற்கிறார். அது மட்டுமா, வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம். அதாவது இந்த புதனுக்கு எப்படி பார்த்தாலுமே எந்த தீங்கும் இல்லை.
ஏழாம் அதிபதியாகி ஒன்பதாம் வீட்டுல நிற்கிறார். வீடு கொடுத்தவன் உச்சம். அது மட்டும் இல்ல, சந்திரனுடைய நேர் பார்வையில இருக்கிறார், சந்திர அதியோகத்துல இருக்கிறார், உச்சனுடைய பார்வையில இருக்கிறார். பௌர்ணமிக்கு நிகரான ஆஹ் வளர்புறை சந்திரன், ஒளி நிறைஞ்ச சந்திரனோட பார்வையில இருக்கிறார். நிச்சயமா வார மாப்பிள்ள ஒரு எப்படி சொல்றது, ஒரு வெயிட் வெயிட்னு சொன்னா நல்ல குண்டன் அர்த்தம் இல்ல, நல்ல பின்புலம், நல்ல குடும்பம், நல்ல குலம் கோத்திரம், நல்ல பொருளாதார வசதி, நல்ல மனிதன், அது சமூகத்துல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நல்ல மனிதன், ஒரு ஸ்டெடியானால் நல்ல பின்புலம், நல்ல பொருளாதாரம், நல்ல பாரம்பரியம், அந்த மாதிரி ஒரு நல்ல இடத்துக்கு இந்த பிள்ளை வாழ்க்கப்பட்டு போகும். சரிதானே? பிறந்த பிறந்த மாவட்டத்துல கண்டியில வாழ்க்கப்படாது. ஆனா வெளி மாவட்டங்கள்ல, வெளியூர்ல, வெளி தேசத்துக்கு போமே தவிர வெளிநாட்டுக்கு போகாது. ஏன்? பன்னெண்டாம் இடத்துக்கு நேரடியான சுபத்துவங்கள் எதுவுமே கிடைக்கல. சரிதானே? அதாவது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா திருமணம் நடக்கும், தாமத திருமணம் இல்ல, நல்ல கணவர், வர வரப்போற கணவருமே நல்ல வெயிட்டான ஆள், நல்ல பொருளாதாரம், நல்ல பெயர் புகழ், நல்ல குடும்ப பின்னணியோட வரக்கூடிய மாப்பிள்ளை. சரிதானே? மேற் மேலோட்டமா பாக்குற போது ரெண்டாம் இடத்துல நீச்ச சனி, நீச்ச சனியின் பார்வையில சுக்கிரன், எல்லாமே கெட்டு போச்சுது, கல்யாணம் தாமதமாக போகுதுன்ற மாதிரி தெரியும். ஆனா இந்த ஜாதகத்துக்கு நிச்சயமா வயசு காலத்துல சரியான திருமணம் நடக்கும். அது மட்டும் இல்ல, வரப்போற கணவனுமே நல்ல கணவன். சரிதானே? சரி, இது போல இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். நமஸ்காரம்.